Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சார், 2026 மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமும் வர 2031லேயும் சன் கட்சி தான் ஆட்சின்னு சொல்லிட்டு ஊட்டியில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
கண்ணா இப்போ ஊட்டியில் இருக்கார் இல்லையா, ஊட்டியோட வெயில் வந்து கொஞ்சம் கம்மி தான். அதனால அவருக்கு அந்த மாதிரி பேச தோணுது. கொஞ்சம் இறங்கி வந்தாக்கா நம்ம சென்னை வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையோட வெயிலுக்கு அவருக்கு வந்து தெளிஞ்சிரும். 2031 மட்டும் இல்லை, 2026லேயே அவரால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவருக்கு நல்லா புரிஞ்சிடும்.
சார், இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து சொல்லியிருக்காரு பூ கட்சி கூட கூட்டணி தயார்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து கட்சி என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்காக தயாராக இருக்காரு. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை கண்ணா, நான் என்ன சொல்கிறேன்னாக்கா இந்த கூட்டணி விஷயத்தில் வந்து நான் வந்து தலையிட மாட்டேன் கண்ணா. நான் உண்டு, என் வேலை உண்டு, என் விவசாயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கேன். பாருங்கள், ஜாலியாக சுற்றுறேன், தமிழ்நாடு சுற்றுறேன், வெளிநாடு சுற்றுறேன், உலகம் பூரா சுற்றுறேன், சந்தோஷமாக இருக்கேன். கூப்பிட்டா வந்து கட்சியை வேலை பார்க்குறேன், அப்படி இல்லைனாக்கா வேறு விவசாயம் பார்க்குறேன், இல்லை மற்றதை பார்த்துன்னு ஜாலியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் பூரா சுற்றுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, சான்ஸ் கிடச்சிருக்கு.
சார், சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, இது ஃபுல்லாக கட்சி நீதியா இல்லை உங்கள் ஃப்ரெண்டு நீதியா?
இதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது தம்பி, இதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாது.
சார், ஏதோ நீங்கள் பேசுறதை பார்த்தா ஏதோ வேண்டாம் வெறுப்பா பேசுகிற மாதிரி இருக்குது.
நான் வந்து கட்சி தொண்டனா எனக்கேற்ற வேலையை நான் கரெக்டாக செஞ்சுப்பேன். எனக்கு தொண்டன் கொடுக்குற வேலையை மட்டும் நான் கரெக்டாக செய்வேன், அதுதான் கரெக்டு, சரிங்களா?
சார், அப்போது கூட்டணி பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு எந்த கருத்து இல்லையா?
அந்த கூட்டணி பார்த்தீங்க, இல்லை அந்த கூட்டணி கட்சியோட தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதன்படி இந்த தொண்டன் வந்து வந்து நிற்பேன், அது கண்டிப்பாக.
அதாவது அந்த கூட்டணியா?
மற்றபடி கூட்டணியோட இதில் வந்து நான் வந்து தலையிட மாட்டேன். தொண்டனா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கட்சிக்காக என்ன சொல்லுதோ கண்டிப்பாக நிற்பேன். தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கேற்ற தொண்டன் வந்து நான் நிற்பேன்.
மற்றபடி உங்கள் வாழ்க்கை எப்படி சார் போகிறது?
அது ரொம்ப நல்லா போதுங்கண்ணே. பாருங்கள், ஊர் ஊராக சுற்றின்னு இருக்கேன், தமிழ்நாடு உலக நாடு சுற்றின்னு இருக்கேன், விவசாயம் பண்ணுறேன். அதை தவிர்த்து ஆடு வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன், ஆடு மேய்க்கிறேன், மாடு மேய்க்கிறேன், பால் கறக்கிறேன்.
போதும் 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 சார், போதும் சார்.
இல்லை, ஒரே ஒரு தம்பி.
இல்லை, என்ன சாணி என்ன இல்லைங்களா?
ஆமாம் சரி, நம்ம காஜா.
ஆ, ஓகே.
சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ தம்பி,
வணக்கம், சொல்லுங்கண்ணே.
கொஞ்சம் ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
ம்.
If you free, please come.
ம், what ஹேப்பன்னு?
அது வந்து அது நீ கிட்ட, அது ரகசிய மீட்டிங்ப்பா, ஃபோனில் சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து ட்ராக் பண்ணுவாங்க.
ம் ம் சரிங்க சரிண்ணே.
சொல்கிறத மட்டும் செய்.
எங்கே மீட்டிங்கு, என்ன இடம், எப்போ?
தம்பி, நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சிக்க. நீ ரொம்ப அவசரப்படுற, அவசரப்பட்டு தான் இப்போ வந்து இந்த இடத்துல நின்றுட்டுருக்க.
ம் ம்
இங்கே பார், நீயும் ஒரு அடிப்பட்ட ஆடு,
ஹாய்,
நானும் இப்போ அடிப்பட்ட சிங்கம்.
எது சிங்கமா?
இல்லை, அந்த படம் போடுறாங்க, அதை நம்ம போய் பார்ப்போம்.
ம்.
நம்ம பார்த்துக்கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். யாருக்கிட்டையும் சொல்லாத, அந்த நாய்க்கிட்ட சொல்லவே சொல்லாத, ஓகேவா?
கண்டிப்பாக.
ஆ, வந்துடு. ஹேய், அந்த கோட்டை வர சொன்னேன், வந்தானா?
அண்ணே வணக்கம்.
ஆ, வாப்பா தம்பி, இப்போ தான் உன்னை அசிங்கமாக பேசிகிட்டு இருந்தேன். இல்லை இல்லை, நல்லா பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, எது? ஆஹா, சரிண்ணே சரிண்ணே. எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் எப்படி இருக்கேன்றது செகண்டரி தம்பி.
ம்.
Actually what is the problem to you? என்ன பிரச்சனை உனக்கு?
ம். எனக்கா?
ஆ.
எனக்கு 1008 பிரச்சனை இருக்குண்ணே. என்ன பண்ணுறது, ஒன்றா ரெண்டா? ம்.
தம்பி, அண்ணன் முன்னாடி கால் மேலாம் போடாத. ஆ, மரியாதையாக நடந்துக்கணும் சார்.
சரிங்க
என்கிட்டலாம் வந்து மரியாதை வந்து ரொம்ப முக்கியம் சார். ஓகே, what I am talk.
சரிங்க சரிங்க.
இப்போ நீ ஒரு மனநிலைமையில இருக்க இல்லையா, அதே மனநிலைமையில தான் நான் இருக்கேன்.
ம்.
எதனாலன்னு கேளு.
எதனால?
என் பதவியை பறித்து நீ வந்து தலைவர் ஆன இல்லையா, that time I am very angry with you.
சரிங்க.
தெரியுது, நீ வந்து you have some depression in your heart, I know, okay.
ம்.
ஆனால் வந்து எனக்கு எப்படி இருக்கும்னு வந்து நீ புரிஞ்சிக்கணும் இல்லையா?
ம்.
ஸோ அதனால் அதுக்காக உன்னை கூப்பிட்டு வந்து நான் வெறுப்பேத்துறேன்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது.
என்ன?
ஆக்சுவலி அந்த மாதிரியான கேரக்டர் ஆக்சுவலி காஜா கிடையாதுன்றதை வந்து உங்ககிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் நான்.
சரிங்க.
என்ன என்ன கோட், இந்த விஷயத்தில் கூட சிரிக்கிறீங்க ஆக்சுவலாக.
என்னென்ன பண்ணுறது, எல்லா விஷயத்துக்கும் சிரிச்சே பழகிட்டேன்.
சரி கோட், இப்போ நான் எதுக்காக உன்னை கூப்பிட்டேன்னா, அந்த நாய் இருக்குல்ல, அவனை தூக்கிடணும்.
ம். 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 ம்.
நீ நினைக்கணும்னா தூக்கினா அது கிடையாது, தூக்கிடணும் மீன் அந்த பதவியை தூக்கிட்டு அந்த இடத்துல நீ இல்லை நான் இருக்கணும், ஓகேவா?
ம். அதான் நம்ம இது பல பண்ணியிருக்கோமே அது. ம். ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி we have to plan. நம்ம ஒரு பிளானிங்கை போடணும். என்ன சொல்ல வர, அதுக்கு வந்து நீ கை கொடுப்பியா இல்லை மாடு மேய்க்க போறியா? நான் பார்த்தேன் அந்த இன்டர்வியூலாம், what that, மாடு மேய்க்கிறேன், ஆடு மேய்க்கிறேன், சாணி அள்ளுறேன், பால் கறக்கிறேன், விவசாயம் பண்ணுறேன் சார், நான் ஒரு தொண்டன் சார். என்ன அந்த இடத்துல வந்து நீ நல்லவன்றதால ஜண்டா தூக்கி குத்துருவாரா உங்களுக்கு? ப்ளீஸ் ப்ளீஸ் டாக், பேசுங்க கோட். என்ன ப்ரெஷர் குக்கர்? ஐயோ, ஏய் கோட், கோவப்படுறியா?
ம்.
உனக்கு கோவம் வருதா?
ஆமாம். ம்.
என்ன விஷயம்?
நீங்கள் சொன்னதுனா கரெக்டு தானா? இந்த கட்சிக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன். ம். சாட்டை அடி வாங்கியிருக்கேன், செப்பல் போட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு வாடகை கட்டிருக்கேன், அவன் எனக்கு கட்டியிருக்கான். எவ்வளோ பண்ணியிருக்கோம். இவ்வளோ ஏன் இந்த கட்சி தினம் தினம் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் மக்களுக்கு தெரியப்படுத்தினே இருப்பேன். ஆனால் இந்த நாய் இதை பண்ணுதான், ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலாக கோட், நான் கூட என்னென்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா? இந்த கட்சியில் இதில் வந்து இந்த பதவியிலேருந்து உன்னை தூக்கிட்டு, அதாவது நீ தலைவராக இருக்கும்போது உன்னை தூக்கிட்டு நான் வந்து அதில் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ பண்ணுவேன். அந்த கோயில் அந்த மசூதி ப்ராப்ளம்லாம் ஆச்சு ஆக்சுவலாக இல்லையா? ஸோ அங்கே போய் பிரச்சனை பண்ணேன். நம்ம கட்சியை தெரிய வைக்கணும், ஜண்டாக்கோட மனசில் ஒரு இடத்த பிடிக்கணுன்றதுக்காக நான் எவ்வளோ பண்ணேன் கோட். ஆனால் நோ, இப்போதான் நம்மளாம் நண்பர், friends, we are friends no.
கூடவே இருந்து குடி பறிக்கிற.
கோட், உன் தேவாவை நீ சந்தேகப்படுறியா?
கண்டிப்பாக.
அதெல்லாம் விடுங்க கோட், it's past is past. Okay, நான் என்ன சொல்ல வரேன், பிளான் பண்ணி அவனை தூக்கணும்.
ம்.
We have to plan. You watch Mankatha movie?
Done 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 done.
அதில் வர அர்ஜுன் நீ,
முடிச்சிடலாம். ம்.
அஜித்னா. Okay, we are I mean தலை இந்த ப்ராஜெக்ட். ஓகேவா? பிளான் பண்ணி ஆக்சுவலாக வந்து இப்போவே வந்து அந்த கட்சி வந்து தெரிய மாட்டேங்குது.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி,
நீ இருக்கும்போது மட்டும் தெரிஞ்சுதா என்ன? இல்லை இல்லை.
சார் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் எவ்வளோ இது தெரிய வச்சேன்னு தெரியுமா?
என்ன தெரியும்?
வேட்டியை மடித்து கட்டினா காஜா கூட ரவுடி தான், அது ஞாபகம் இருக்கும்.
நான் வேட்டி மடிக்காமே ரவுடி தான் தெரியும்ல.
நான் என்னோட இது மட்டும் சொல்கிறேன், நான் வேட்டியை மடித்து கட்டினா காஜா கூட ரவுடி தான், அந்த டயலாக்.
ஆ. ம்.
தென் வெக்கமா இல்லை அப்படின்ற தென் கட்சியாவது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நான் வந்து சொல்லிட்டு எவ்வளவோ பண்ணியிருக்கேன் சார்.
இல்லை
இப்போ
ஜெண்டா கேட்டுக்க அதெல்லாம் சொல்லு.
கூட வந்து ஆக்சுவலாக வந்து what is this, என்ன வண்டி அது வந்து நாய் பிடிக்கிற வண்டி, அதெல்லாம் நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையே பண்ணேன். You got it
இல்லை, உனக்கு நாய் பிடிக்கிற வண்டியே பெருசுன்னு சொல்லி தான் கூட்டின்னு வந்துருக்கீங்க.
கோ இந்த பார் கோட், நம்ம நண்பர்களாகி அவனை தூக்கலாம் தான் நான் உன்னை கூப்பிட்டேன்.
ம்.
இப்போ இங்கே வந்து என்ன கலாச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், கால் கீழே இருக்கு. ஒரு மரியாதை இல்லை சார் இந்த கட்சியில். எனக்கு எவ்வளோ பண்ணியிருப்பேன் நான், மரியாதை கெட்ட கட்சி. என்ன இப்போ plan?
நம்ம கட்சியே மரியாதை இல்லை கட்சின்னு சொல்கிற ஒரே தொண்டர் நம்ம காஜா தான்.
No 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 no, I am not talk like this. Okay, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் போய் சண்டா கிட்ட ஒரு பிளான் பண்ணி அவனை தூக்கிடுவோம்.
ம். ம். நம்புவானா?
அவனெல்லாம் தலைவர் ஆகணும்னு நம்பியிருக்காருல்ல அவரு. அப்போ இதுவும் நம்பி தான் சார் ஆகணும்.
அப்போ அந்த வாழைப்பழம் வாய
அது இப்போ அவர் வந்து எங்கன்னா வந்து டூர் போயிட்டு வருவார், அது ஒரு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
நம்மளோட மெயின் இது வந்து ஜெண்டா கிட்ட பேசணும்.
நாய் தான். நாயை தூக்குறோம்.
ஓகே, போவோமா? போவோமா? We are friends.
Friends.
நீ உள்ள.
நீ வெளியே.
Okay, then let's go. Paytm அடித்து கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
வணக்கம்.
அரே வாங்க வாங்க, ஆவோ ஆவோ, அரே காஜா கோட்டு ஆவோ ஆவோ, கட்சிக்காக ரொம்ப வச்சிருக்கீங்க, ஆவோ ஆவோ.
ஆ சார், ஆ சார், ஏய் கோட், இந்த ஆள் கலாய்க்கிறாரோ நம்மள.
என்ன பேசுது?
ஆமாம்.
ஏய் இல்லை, no no, nothing nothing sir, Jhanda sir.
அச்சா அச்சா,
Actually I want talk to you some important news.
ah ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
Yes sir, me too also.
ஆக்சுவலி வந்து நம்மளோட பூக்கட்சி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
ஆ சொல்லு சொல்லு. நம்ம தமிழ்நாட்டில் பூ கட்சி நல்லா பெருசாகுது போல, நல்லா சூப்பரா இருக்கு. ஆ
இந்த ஆள் நம்மளை கலாய்க்கிறான்.
அது நான் இருக்கிற வரைக்கும் தானே.
கோட் நோ நோ, இந்த ஆள் நம்மளை இல்லை இல்லை, அவருக்கு வந்து நீங்கள் கட்சியை படித்தது வந்து
என்ன சொல்லுது இது? ஓ புரியுது புரியுது, கவலைப்படாதே, உனக்கு உனக்கு இது.
ஸோ குட். தமிழ்நாட்டில் வந்து நம்ம கட்சி ஆக்சுவலி பாஸ்ட் ஒரு 1.5 months
ம்
கட்சி வந்து யாருக்கும் தெரியல. ஆக்சுவலி சீரியஸ்லி தெரியல. காரணம் அந்த நாய்.
யாரை சொல்லுது நீ?
நாய் இப்போ நீ வந்து ஒருத்தரை வந்து தலைவராக போட்டிருக்கீங்க இல்லையா, அவரு.
ஓ ஓ அவரே சொல்ற. இப்போ அப்பனா நீ என்ன சொல்ல வரே?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து no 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 no, அந்த நாயை தூக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தரை போடு.
அந்த நாயை தூக்கிட்டு என்ன போடுன்னு சொல்கிறேன்.
நான் தனியாக கும்தா அடிக்கலான்னு பார்க்குறியா? கோட் பிச்சு போடுவேன்.
யாரு உங்க ரெண்டு பேரே போடணுமா?
ஆமாம், இப்போ பாருங்க, நாங்கள்லாம் வந்து தலைவராக இருக்கும்போது ஆக்சுவலி ஏதோ பண்ணி வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் பூக்கட்சியை நிலநாட்டினோம். அவரை வந்து மோடிஜியை வந்து தெரிய வச்சோம். ஆக்சுவலி உங்களை ஜெண்டாவை வந்து பெருசாக தெரிய வச்சோம். இப்போ பாருங்கள்,
இதெல்லாம் யார் பண்ணுது?
நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணோம், ரெண்டு பேரும் பண்ணோம் ஆக்சுவலி.
எது? ஆ ஆ
ஓகேவா? அது வந்து இவரோட பங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. I know செருப்பெல்லாம் போடாமல் அந்த பங்கு
ஆ
அதான் அதான் அதான்.
அதிகமாக இருக்குது.
பெரிய பெரிய ஆஃபீஸர் வரெல்லாம் விட்டு வந்திருக்கேன் இந்த கட்சிக்காக, பார்த்துக்குங்க.
ஸோ இல்லை, துரத்தி விட்டாங்க ஆக்சுவலி.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
அது ஒரு பொம்பளை கேஸ்.
அச்சா அச்சா.
ஓகேவா? I will talk for அவனை தூக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரும் யாருன்னா போட்டுருங்க. ஆக்கு பாக்கு போட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து மனமாற வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுறோம். ரெண்டு பேரில் யாராவது போடுங்க.
ம்
யாரே உங்க ரெண்டு பேரே?
யா,
யா
அரே நமக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது எல்லாமே எனக்கு தெரியும், சரியா?
ஏன்னா என்ன தெரியும் சார்?
ஆ என்ன தெரியுமா?
What happen to Tamil Nadu you know?
I know, உனக்கு தெரியுமா என்ன நடக்குது? எனக்கு தெரியும். கோட்டு நீ என்ன பண்ற எனக்கு தெரியும். நீ என்னன்னா ஒரு கயிறு எடுத்து டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிறே, பைத்தியம் மாதிரி பண்றே, அப்பப்போ சப்பல் போடாம சபதான் விடுறே, இது நமக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ என்னென்ன மாதிரி பண்ற? நீ காஜா, நீ என்ன பண்ற?
ம் ம்
அப்பப்ப வேஷ்டி தூக்கிட்டு காஜா பையன் காஜா பையனே சுத்திட்டு திரியிறே நீ.
நாய் வண்டி, நாய் வண்டி.
ஆ நாய் வண்டி அவனையா யோசிக்கிறே.
அப்பப்போ இந்த டுமிலே செய்வாரு. அப்பப்போ போய் பிரியாணி கடை திறந்துருக்கேன். போயிட்டு அங்கேனா கடையை பார்த்தா கடைக்குள்ள பூந்துடுது. இதுதான் இதுமா நடக்குதா? இந்த
ஆமாம் சரி சார், நான் இப்படி ஏதாவது இங்கே பாரு சண்டா, நான் வந்து கோவமாக பேசுகிறேன். கூல் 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 ஆகுங்க. ஆக்சுவலி நான் வந்து கோவமாலாம் பேசல. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஏதாவது பண்ணியாவது பூக்கட்சி தெரிவிச்சோமா? அவனை எதுக்காக பிடிக்கும், what purpose to அவனுக்கு வந்து அந்த பதவியை வந்து எதுக்காக கொடுத்தீங்க சார்?
அந்த நாய் தான் நம்ம சொல்றதே கேட்குது, நமக்கு அடிமையா இருக்குது. அவன் நம்ம என்ன சொல்றோமோ அதான் கேட்குறோம். எதுவும் வாய் விடாம இருக்கான். அட்லீஸ்ட் எதுவுமே பேசாம இருக்கான். நான் சொல்றது என்ன பேசணும்னோ அதுதான் கேட்கறான் அவன். உங்களை மாதிரி வாய் விட்டுட்டு தெரியுறா அவன்? சொல்லுங்க, உங்களுக்கு இதான் இந்த தொண்டை பதியாச்சும் வேணுமா இல்லை அதுவும் தூக்கிட்டுமா?
ஐயா ஐயா ஐயா
ஜெண்டா கூல், why hey you see that
என்ன நீ பண்றீங்க? ஒரே செயலு.
yes sir ஐயா
camera, prank prank.
இந்த பிராங்க் நம்மகிட்டே வேண்டாம். ஒழுங்கா வாயை மூடிட்டு இருந்தா இருங்கோ, இல்லைன்னா தொண்டை பதிவு தூக்கிட்டோம் பார்த்துக்கோ.
அம்மன் பட ஜெண்டாவாயிட்டான் சார் கொஞ்ச நேரத்தில். சார் என்ன ஜெண்டா நம்மளுக்குள்ளே இதெல்லாம்.
கொள்ளலாம்.
ஆக்சுவலி இவன் தான் பிளான் பண்ணான், இவன் கிட்ட பேசுங்க.
கூப்பிட்டது அவர் தான். சரி வரேங்க.
இனிமே வந்தீங்க வச்சுக்கோ, அறுத்துடுவே அறுத்து. கோட்டை அவுத்தா ஜெண்டா கூட அப்படி தண்டா வந்துடுவாங்க நம்ம ரூமுக்குள்ளே.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.